வணக்கம் நண்பர்களே. பெருமளவில் கிரிக்கெட் செய்திகள் இல்லாத ஒரு நாள் என்றாலும் நேற்று நேரலையில் வராத காரணத்தால் நேற்றைய நாளில் ஒரு முக்கியமான காணொலியை தந்திருந்தேன். இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடரின் ஒரு முழுமையான அலசலாக. அதுக்கு பிறகு இந்த நாளில் இந்த நேரலை மூலமாக இப்போது இருக்கின்ற சில முக்கியமான கிரிக்கெட் செய்திகளும் இன்று பார்த்து ரசித்த சில ஒலிம்பிக் செய்திகளையும் தந்துவிட்டு போறாங்க. ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸில் இடம்பெற்றிருந்தது. மிக கோலாகலமாக இடம்பெற்றிருந்தது என்று சொல்வதற்கான காரணம், நாளை இனி இறுதி நாள் நிகழ்வுகள் மட்டுமே இடம்பெறப் போகின்றன. பதக்கப்பட்டியலில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் அப்படி ஒரு மோதல். மொத்த பதக்கங்களில் அமெரிக்கா நூறு பதக்கங்களை தாண்டிய ஒரே நாடாக இருக்க, சீனா இரண்டாம் இடத்தில். அதிகமான தங்கங்களை சீனா பெற்றுக் கொண்டது. எனவே சீனா முதலாம் இடத்தில் இருக்கிறது. இன்றைய நாளில் விறுவிறுப்பான கடைசி நேர அஞ்சல் ஓட்ட போட்டிகள், அதுபோல குறுந்தூர நீண்ட தூர ஓட்ட போட்டிகள் என்று சொல்லி ஒரு கலக்கு கலக்கலாக, அதுபோல ஆடவர்களுக்கான உயரம் பாய்தல், பெண்களுக்கான ஈட்டியறிதல் என்ற சில போட்டிகள் மிக விறுவிறுப்பாக அமைந்தன. அவை பற்றியும் பார்க்கலாம். சில முக்கியமான கிரிக்கெட் செய்திகள் இருக்கின்றன. குறிப்பாக இனி பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான ஒரு தொடர் பாகிஸ்தானில் இடம்பெற போகிறது. இந்த தொடர் இப்போது சந்தேகத்துக்கிடமாக இருந்தது. பங்களாதேஷ் வீரர்களுக்கு பயிற்சிகளை எடுக்க முடியாது, தங்கள் நாட்டிலிருந்து புறப்படுவதை அவர்களுக்கு சந்தேகமாக இருந்த நிலையில் இப்பொழுது நான்கு ஐந்து நாட்கள் முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு சென்று சேரப்போகின்றார்கள். அதுபோல ஒரு சில வீரர்கள் இப்போது இஸ்லாமாபாத்துக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் என்ன துயரமோ என்னவோ, இந்த மேற்கிந்திய தீவுகளுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையிலான டெஸ்ட் போட்டியானது மழை காரணமாக குழம்பிக் கொண்டே இருக்கிறது. முதல் நாள் ஆட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. இரண்டாம் நாள் ஆட்டம் நேற்று ஒரு விறுவிறுப்பாக இடம்பெற்றது. இன்று மூன்றாம் நாள் ஆட்டம் இடம்பெறுவதும் மழை வந்து குழப்புவதும் என்று பல்வேறு விடயங்கள் இங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த விடயங்கள் இங்கே இருக்கும்போது இங்கிலாந்து அணியின் புதிய கிரிக்கெட் பயிற்சியாளர் பற்றிய வாத பிரதிவாதங்கள், தேடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. குமார் சங்கக்காரருக்கு அதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்ற விடையில் ரிக்கி பாண்டிங் தனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தாலும் தான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனால் ஐபிஎல் ஒரு வாய்ப்பு வந்தால் தான் மீண்டும் அதை பெற்றுக்கொள்ள பார்ப்பேன் என்று குறிப்பிடுகிறார். கரிபியன் பிரீமியர் லீகில் ஆடக்கூடிய வாய்ப்பு இலங்கையின் அண்மைக்கால காயங்களுக்குள்ளான இரண்டு வீரர்களான வனிது ஹசரங்கவுக்கு, நுவான் துஷாரவுக்கும் இல்லாமல் போயிருக்கிறது. இப்படியான நிலையில் இன்னொரு பக்கம் இந்தியா அடுத்து வரப்போகின்ற ஒரு நாள் போட்டிகள் இந்தியாவுக்கு மிக நீண்ட காலத்துக்கு பிறகுதான் ஒரு நாள் போட்டிகள் இடம்பெறும். இதுக்கிடையில் இந்தியா இனி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இடம்பெற போகின்ற, ஆஸ்திரேலியாவுக்கான விஜயம் செய்ய போகின்ற நவம்பர் மாதம் இடம்பெற போகின்ற கிரிக்கெட் தொடருக்கான முழுமையான விவரங்களை அறிவித்திருக்கிறது. இந்த நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் வைத்து சரித்திரபூர்வமாக முதல் தடவையாக இரண்டு பகலிரவு டெஸ்ட் போட்டிகளை இந்தியா ஆடுவதற்கு இணக்கம் தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. இந்தியா ஆரம்பத்திலே இந்த பகலிரவு டெஸ்ட் போட்டிகளுக்கு முழுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறது. அதை ஆட மாட்டோம் என்று இந்தியா முடியுமானவரை ஒத்தி போட்டுக் கொண்டிருந்தது. தங்கள் நாட்டிலும் இந்த பகலிரவு டெஸ்ட் போட்டிகளை ஆடுவதற்கு இந்தியாவுக்கு விருப்பம் இல்லை. ஆஸ்திரேலியாவில் மிக தாமதமாகத்தான் இந்த போட்டிகளுக்கு இந்தியா ஓகே சொல்லியிருந்தது. இப்போது பார்த்தால் இந்தியா இரண்டு பகலிரவு போட்டிகளையாவது ஆஸ்திரேலியாவில் ஆடும் என்று எண்ண தோன்றுகிறது. அந்த விவரங்களும் இங்கே இருக்க, இரண்டு நாளில் ஒலிம்பிக் போட்டிகளை பற்றி ஒரு சின்ன வலம் ஒன்றும் வரலாம் விவரமான விடயங்களோடு. இன்றும் என்னோடு சேர்ந்திருக்கின்றார்கள் டேப்டப்சன். இலங்கையை பொறுத்தவரையிலும் இந்தியாவை பொறுத்தவரையிலும் நீங்கள் உழைக்கின்ற பணம் மிக உயரிய பெறுமதியோடு உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு போய் சேர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அது டேப்டப்சன் மூலமாக மட்டும்தான் முடியும். டேப்டப்சன் இதை பெற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு மேலதிக கட்டணம் எதையும் அறவிடுவதில்லை என்ற விடயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். எனவேதான் டேப்டப்சன் பல பேரின் தெரிவாக இங்கே இருக்கிறது. அதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். நீங்கள் டேப்டப்சன் மூலமாக முதல் தடவையாக உங்களை பதிந்து கொள்ளும் போது லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை மறக்காமல் பயன்படுத்தும். சரி, இந்த ஒவ்வொரு விடயங்களுக்கு போவோம்.
கரிபியன் பிரீமியர் லீகில் ஆடுவதற்கு Saint Patriots Kitts and Nevis அணிக்காக ஒப்பந்தமாகி இருந்தார்கள். Saint Kitts and Nevis Patriots அணிக்காக ஒப்பந்தமாகி இருந்தார்கள். வனிது ஹசரங்கவும் நுவான் துஷாரவும் இந்த இரண்டு பேரும் இப்போது இன்னும் உபாதை குணமடையாத காரணத்தால் இந்த இரண்டு பேரும் ஆட மாட்டார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட விடயமாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக அவர்களுக்கு இழப்பு, அதுபோல இந்த அணிக்கும் நிச்சயமாக இழப்பாக இருக்கிறது. சென்ட் கிட்ஸ் அண்ட் நெவிஸ் பேட்ரியட்ஸுக்கும் இதே இழப்பாக இருக்கிறது. எனவே இந்த இரண்டு பேருக்கு பதிலாக இப்போது ஷாம்சி மற்றும் நொக்கி ஆகியோர் அழைக்கப்படுகின்றார்கள். இரண்டு பேருக்கும் அடித்தது அதிர்ஷ்டம். இந்த இரண்டு பேரும் முதலில் தெரிவு செய்யப்பட்டிருக்கவில்லை. இப்பொழுது இந்த இரண்டு பேரும் ஆடுகின்றார்கள். நுவான் துஷார, வனிது ஹசரங்க இரண்டு பேரும் இலங்கையின் டெஸ்ட் குழாமில் இல்லை என்ற காரணத்தால் இங்கிலாந்துக்கு புறப்பட்டு செல்லவில்லை. அடுத்து வரப்போகின்ற தொடர்களுக்கு முன்னதாக இவர்கள் தயாராகிக் கொள்வார்கள் என்று இப்போது எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் தான் இலங்கையில் ஒரு நாள் தொடரில் தோற்ற பிறகு இந்திய அணியில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருந்தன. இது உண்மையில் சரியா தவறா அந்த விடயம் ஒரு வாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. காரணம், இந்தியா ஒரேடியாக மோசமாக ஆடியிருக்கவில்லை. டுவெண்டி டுவெண்டி தொடரை வென்றிருந்தது. நான் கூட நேற்று கூட சொல்லியிருந்தேன். நேற்றைய காணொலியை பார்த்த நிறைய இந்திய ரசிகர்களுக்கு ஒரு விதமான பயங்கரமான கோபம். இதை உண்மையில் பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், டுவெண்டி டுவெண்டி தொடர் தோல்வியை பற்றி தனியான பதிவு வெளியிட்டிருந்தேன். ஒரு நாள் தொடரை பற்றி இலங்கை அணியின் மீளெழுச்சி என்பது நான் அடிக்கடி சொல்கின்ற விடயம். இது ஏன் உலகக்கிண்ண வெற்றி போல கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், இருபத்தேழு வருடங்களுக்கு பிறகு இலங்கை அணி வென்றிருக்கிறது. ஒரு பக்கம் மிக தாழ்மையான நிலையில் இருந்த இலங்கை அணியின் இந்த வெற்றி இந்தியா ஃபேவரிட்ஸாக இருந்தது. அந்த இந்திய அணிக்கு எதிராக பெறப்படுகிற வெற்றி என்று வரும்போது அது நிச்சயமாக கொண்டாடப்படக்கூடியது என்று சொல்லி அதற்கான காரணங்களை சொல்லியிருந்தேன். அப்படியும் மீண்டும் மீண்டும் இலங்கை ரசிகர்கள் அந்த வெற்றியை கொண்டாடுகின்றார்கள் என்று வரும்போது இது கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு கொண்டாடப்படக்கூடிய ஒரு வெற்றி தான். அதுக்கான காரணத்தையும் இங்கே அவ்வாறு தான் சொல்லியிருந்தேன். அதுதான் முக்கியமான விடயம். அப்படி இருக்கும்போது நிறைய இந்திய ரசிகர்கள், குறிப்பாக இலங்கையில் உள்ள இந்திய ரசிகர்களுக்கு அதை பற்றி தாங்க முடியாமல் இருக்கு. அதை பேசினாலே பேசினாலே பயங்கரமான கோபம் இருக்கிறது. இதெல்லாம் உண்மையில் ஒரு கிரிக்கெட் ரசிகராக தவிர்க்கப்பட வேண்டியவை. உண்மையில் அப்படி பார்த்தால் இலங்கை அணியும் பாகிஸ்தான் அணியும் எத்தனை தோல்விகளை கண்டுகின்றன. அந்த தோல்விகளால் ரசிகர்கள் என்ன தற்கொலை செய்து கொண்டார்களா, இல்லாவிட்டால் ஓடி மறைந்தார்களா, அதுக்கு பிறகு வராமல் இருந்தார்களா? இதையெல்லாம் பழகிக் கொள்ள வேண்டும் நீங்கள். ஒரு பக்கம் இனி தோல்விகள் எத்தனையோ வரும், இனியும் தொடர்ச்சியான வெற்றிகளும் வரும், தோல்விகளும் வரும். எனவே அதெல்லாம் பழகப்பட பழக்கப்பட வேண்டிய விடயங்கள். அதுபோல இந்திய அணி ஒன்றும் தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்றுக் கொண்டு வந்த அணியும் கிடையாது. நீண்ட தோல்விகளும் இந்திய அணிக்கு பழக்கமாகவே இருந்தன. அண்மை காலமாக இந்தியா தொடர்ச்சியாக வென்று வருகிறது என்பது உண்மை. ஆனால் இந்த ரசிகர்களுக்கு இடையிலான மோதல்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆரோக்கியமற்ற ரீதியில் இங்கே செல்லுகின்ற வேளையில் அது நிச்சயமாக பிளவுகளையும் அதுபோல கோப தாபங்களையும் நீண்ட நோக்கிலே பிரிவுகளையும் கொண்டு வரும். எனவேதான் நான் இனிமேலும் இந்த தகாத வார்த்தை பிரயோகங்கள் சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக என்னுடைய பக்கங்களில் பகிரப்படுவதை நான் நிச்சயமாக தவிர்த்துக் கொள்வேன். அது எந்த விதத்திலும் ஆரோக்கியமானது கிடையாது. அதுபோல இது அனைவரும் பார்க்கின்ற ஒரு பக்கங்கள் என்று வரும்போது இந்த தகாத வார்த்தை பிரயோகங்களும் அதுபோல கடுமையான வசன சொற்களும் வசவுகளும் என்று வரும்போது அது நிச்சயமாக எல்லோராலும் தவிர்க்கப்பட வேண்டியவை. அதுக்கு பிறகு ஒரு பண்பானவர்கள் நாகரிகமானவர்கள் என்று சொல்லி யாரும் உங்களை உங்களை நீங்கள் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் தான் உங்களை தீர்மானிக்கும். எனவே கருத மாட்டார் என்ற அடிப்படையில் அதை உண்மையில் தவிர்த்துக் கொள்ள முழுமையான முயற்சிகளை மேற்கொள்வேன் என்பதை இங்கே ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். இன்றைய நாளில் என்னுடைய A R V Loshan பக்கத்தின் வழியாகவும் அதை பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருக்கேன். இந்த விடயங்களை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ரோஹித் சர்மா இந்த தோல்விகளால் ஒரு விடயத்தை கற்றுணர்ந்ததாக சொல்கின்றார்.
குறிப்பாக இந்த இடத்திலே அவர் சொன்ன மிக முக்கியமான விடயம், இலங்கையிலே தான் இந்த ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் தோற்ற பிறகு, இலங்கையில் இடம்பெற்ற போட்டிகள் தோற்ற பிறகு டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து வித்தியாசமான வீரர்களை ஒரு நாள் போட்டிகளுக்கு தெரிவு செய்வது என்ற முடிவில் தான் இப்பொழுது இணங்குவதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். குறிப்பாக சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளங்கள், அதுபோல ஒவ்வொரு நாட்டில் இடம்பெறுகின்ற போட்டிகளின் தன்மைகளின் அடிப்படையில் ஸ்பெஷலிஸ்டுகள் செலக்ட் பண்ணப்பட வேண்டும், தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற விடயத்தை தான் இங்கே ஏற்றுக்கொள்வதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இலங்கையில் இடம்பெற்ற சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளங்களில் சரியான முறையில் தங்களுடைய துடுப்பாட்ட வீரர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று வந்தவுடன் அவர் சொல்கின்ற விடயம், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்றவை டெஸ்ட் போட்டிகளில் அதை கடைபிடிக்கும். இங்கிலாந்தின் வீரர்கள் டெஸ்ட் போட்டிகளுக்கு அந்த இந்தியாவுக்கோ இல்லாவிட்டால் இலங்கை போன்ற நாடுகளுக்கோ வரும்போது ஜிம்மி ஆண்டர்சன், ஸ்டுவர்ட் ப்ரோட் இந்த இரண்டு பேரும் சேர்த்து ஆட மாட்டார்கள். அவர்களை தவிர்த்து விட்டு வேறு இளம் பந்து வீச்சாளர்களை கொண்டு வருவார்கள். எனவே அதன் அடிப்படையில் தாங்கள் ஹோசஸ் ஃபார் the courses என்று அந்தந்த ஆடுகளங்களுக்கு அந்தந்த சூழ்நிலைகளுக்கு பொருத்தமான வீரர்களை தெரிவு செய்ய வேண்டும், ஒரு நாள் போட்டிகளுக்கு வேறு மாதிரியான அணி ஒன்றை தெரிவு செய்ய வேண்டும் என்பதில் தான் இப்போது சரியாக இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதை தான் ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிடுகிறார். குறிப்பாக இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளர்கள் இருபத்தேழு விக்கெட்டுகளை எடுத்தார் என்று வரும்போது ஒன்று அவர்களது சுழல் பந்து வீச்சின் பலம், அதுபோல தங்களுடைய துடுப்பாட்ட வீரர்களின் பலவீனம் என்ற இரண்டு விடயங்களை ஏற்றுக்கொள்வதாக இப்பொழுது ரோஹித் சர்மா குறிப்பிடுகிறார். ரோஹித் சர்மாவை சொன்ன பிறகு இதில் மறுபேச்சு கிடம் என்ன? தவறுகளை ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான பண்பு. இதிலே இந்தியா டுவெண்டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்தவரையும் பள்ளிக்கலையில் அந்த ஆடுகளங்கள் முழுக்க முழுக்க வித்தியாசமானவையாக இருந்தன. அதில் அற்புதமாக இந்தியா அணி ஜெயித்தது. ஆனால் இந்த இலங்கை ஆடுகளங்கள் அவர்களுக்கு சரியான முறையில் பொருத்தமாக அமையவில்லை என்பதை ரோஹித் சர்மா இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதுக்கேற்ப தங்களை தயார்படுத்த வேண்டும். இனி இனி வருகின்ற போட்டிகள் எல்லா விதமான போட்டிகளிலும் ஆடுவதற்கு தயாராக வேண்டும் என்பதுதான் அவர் சொல்கின்ற விடயம். இப்படி இருக்கும்போது இந்தியா வருகின்ற நவம்பர் மாதத்தில் ஆஸ்திரேலியாவுக்கான கிரிக்கெட் சுற்றுலாவை மேற்கொள்கிறது. போர்டர் கவஸ்கர் கிண்ண தொடர். கடந்த முறை ஆஸ்திரேலியாவிலே இதே போல தொடர் ஒன்று இடம்பெற்ற விடையில் அந்த முப்பத்தாறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தாலும் இந்தியா மறுபடி திருப்பி அடித்தது. இந்தியாவில் இடம்பெற்ற தொடரை பொறுத்தவரை இந்தியாவில் அசைக்க முடியாமல் போனது, இந்தியாவை அசைக்க முடியாமல் போனது. இம்முறை ஆஸ்திரேலியாவிலே. அதற்கு இப்போது இந்தியா தன்னை தயார்படுத்த ஆரம்பிக்க வேண்டும் என்று மனோநிலை ஒன்று கௌதம் கம்பீரின் தலைமையிலான இந்திய குழாமுக்கு இங்கே ஏற்பட்டுகிறது. அதிலே அவர்கள் சொல்கின்ற மிக முக்கியமான விடயமாக, குறிப்பாக பங்களாதேஷுக்கு எதிரான தொடரை ஒரு பயிற்சி களமாக பயன்படுத்தாமல் மாறாக பங்களாதேஷுக்கு எதிராக தாங்கள் சரியான முறையில் ஆடி தங்களை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆஸ்திரேலியா செல்வதற்கான அந்த மனோநிலையை, தெளிந்த மனோநிலையை கொண்டு வர வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறார். வருகின்ற நவம்பர் மாதத்தின் இரண்டாம் வாரத்தில் ஆரம்பிக்கின்ற இந்த தொடர் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் ஜனவரி மாதம் வரை தொடரப்போகிறது. முதலில் இந்தியா பெர்த் மைதானத்தில் தாங்களாக ஒரு டெஸ்ட் போட்டியில் ஒரு அணியாக இரண்டு அணிகளாக பிரிந்து டெஸ்ட் குழாமில் ஆடப்போகின்றார்கள். தங்களுக்கு வேறு பயிற்சிகள் வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார்கள். அது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி. அதற்கு பிறகு முதல் டெஸ்ட் போட்டி பெர்த் மைதானத்தில் ஆஸ்திரேலியா தன்னுடைய வேக பந்து வீச்சு மைதானத்தை கொண்டு வருகிறது. அந்த மைதானத்தில் முதல் போட்டி நவம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறு வரை இடம்பெறும். அதற்கு பிறகு பிரதமர் அணிக்கு எதிராக, பிரதமர் தெரிவு அணிக்கு எதிரான போட்டி கேன்பராவில் இடம்பெற போகிறது. இரண்டாம் டெஸ்ட் போட்டி அடலைடில், மூன்றாம் டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேனில், நான்காவது பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி மெல்பர்னில், ஐந்தாவது சிட்னியில் என்று சொல்லி ஐந்து டெஸ்ட் போட்டிகள். இதில் அடலைடில் இடம்பெறுகின்ற போட்டியும் பிரிஸ்பேனில் இடம்பெறுகின்ற போட்டியும் பகலிரவு போட்டிகளாக இடம்பெறும் என்று கருதப்படுகிறது. அதற்கு இந்தியா இப்போதே ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. எனவே இந்தியாவை பொறுத்தவரை இது மட்டுமல்லாமல் இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியாவின் பிரதமர் அணிக்கு எதிராகவும் ஒரு பகலிரவு போட்டி ஒன்றை ஆடப்போகிறது என்ற விடயம் இங்கே வெளியாகி இருக்கின்றது. அந்த போட்டிக்கு பிறகுதான் இந்த இரண்டு தீர்மானங்கள் எடுக்கப்படும். குறிப்பாக அடிலெய்ட் டெஸ்ட் போட்டியானது பகலிரவு போட்டி. இதிலே அடுத்த போட்டி இடம்பெற போவது சிட்னியா இல்லாவிட்டால் பிரிஸ்பேனா பகலிரவு போட்டி என்பது குறித்து ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு சின்ன குழப்பம் இருப்பதாக தெரிகிறது. எனவேதான் இந்தியா தங்களுடைய பயிற்சி போட்டிகளில் ஒன்றை இந்த பிரதமர் அணிக்கு எதிராக ஆடுகின்ற பயிற்சி போட்டியை பகலிரவு போட்டியாக மாற்றி தருமாறு கேட்டுக்கின்றது. நல்ல விடயம். உண்மையில் தன்னை சகல விதமான போட்டிகளிலும் குறிப்பாக தாங்கள் பலவீனமாக கருதப்படுகின்ற ஒரு போட்டி வகையில் பயிற்சி பெறுவது என்பது முக்கியமானது. இப்படி இருக்கும்போது அடுத்து வரப்போகின்ற ஒரு கேள்வியாக இருப்பது இங்கிலாந்தின் புதிய பயிற்சியாளர் யார்? குமார் சங்கக்காரவா இல்லாவிட்டால் இங்கிலாந்து தேடுகின்ற ஆண்ட்ரூ பிளின்டோஃபா என்று பல்வேறு கேள்விகள் இருக்கின்ற வேளையில் ரிக்கி பாண்டிங்கிடம் இது பற்றி கேட்கப்பட்ட வேளையில் அவர் நேரடியாக சொல்லிவிட்டார், ரிக்கி பாண்டிங் தான் இங்கிலாந்து தன்னை அழைத்தாலும் தான் இங்கிலாந்துக்கான பயிற்சியாளராக வரப்போவதில்லை என்று குறிப்பிடுகிறார். குறிப்பாக இங்கிலாந்தின் வெள்ளை பந்து வீச்சு அணிக்காக பயிற்சியாளராக அவரை கொண்டு வருவதற்கு அவர் குறிப்பிடுகின்றார். அதை விட தான் ஆஸ்திரேலியாவுக்கான எதிர்காலத்தின் வெள்ளைப்பந்து அணியின் பயிற்சியாளராக வரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கின்ற வேளையில் தான் இங்கிலாந்தின் அந்த பதவிக்கான அழைப்பை தன்னை அழைத்தாலும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று குறிப்பிடுகிறார். ஆனால் ஐபிஎல் பக்கம் மீண்டும் ஒரு அணிக்கு பயிற்சியாளராக வருவதற்கு தனக்கு விருப்பம் இருக்கிறது என்பதை வெளிப்படையாக குறிப்பிடுகிறார். அப்படியாக இருந்தால் டெல்லியோடு அண்மையில் இடம்பெற்ற பிரிவு, டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிலிருந்து அவர் பிரிந்தது எப்படியானது, இல்லாவிட்டால் என்ன விதமானது என்ற கேள்விகளுக்கான பதில் இங்கே வரும்போது அவர் சொல்கின்ற மிக முக்கியமான விடயம், டெல்லி ஒரு உள்ளூர் பயிற்றுவிப்பாளர் ஒருவரை இப்போதைக்கு பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டது. எனவேதான் தான் டெல்லி அணியை விட்டு தானும் டெல்லியும் பிரிந்து கொள்வதற்காக இந்த முடிவெடுக்கப்பட்டதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே இங்கிலாந்தை பொறுத்தவரையில் அவருக்கான ஈடுபாடு கிடையாது. இறுதியாக இங்கிலாந்தின் வெள்ளைப்பந்து அணியின் பயிற்றுவிப்பாளராக இருந்தவர் மேத்யூ மோட். இவர் முன்னாள் ஆஸ்திரேலியாவின் முதல் தர வீரர், ஆஸ்திரேலிய மகளிர் அணிக்கான பயிற்றுவிப்பாளராக இருந்தவர். இதன் அடிப்படையில் தான் அவர் உடனடியாக அந்த வெற்றிகரமான பயிற்றுவிப்பாளராக இருந்த காரணத்தால் அவர் இங்கிலாந்து அணியினால் கொண்டு வரப்பட்டார். இப்போது அநேகமாக ஆண்ட்ரூ பிளின்டாஃபுக்கும் குமார் சங்கக்காரருக்கும் இடையில் இந்த போட்டி இருப்பதாக இங்கே கருதப்படுகிறது. குறிப்பாக இப்போது இருக்க நிலையில் ராகுல் டிராவிட் இனி ராஜஸ்தான் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்க போகின்றார் என்று சொல்லி கருதப்படுகின்ற வேளையில் ராகுல் டிராவிட் அங்கே செல்ல இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக குமார் சங்கக்கார பொறுப்பெடுத்துக் கொள்வது கிட்டத்தட்ட உறுதியான நிலையை இப்பொழுது அடைந்திருக்கிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இது சரியான முறையில் இப்போது முழுமையாக அறிவிக்கப்பட வேண்டும். இந்த இடத்தில் பங்களாதேஷ் பாகிஸ்தானுக்கு செல்கின்ற கிரிக்கெட் சுற்றுலா இப்பொழுது பாகிஸ்தான் குடாமும் அறிவிக்கப்பட்டது. இஸ்லாமாபாத்திலே இப்பொழுது அவர்கள் லாகூர் மற்றும் ராவல்பிண்டியிலே அவர்களுக்கான பயிற்சி ஏற்பாடுகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிகிறது. பங்களாதேஷில் இடம்பெற்று வருகின்ற வன்முறைகள், அதுபோல லிட்டன் தாஸின் வீடு எரிக்கப்பட்டதாக செய்திகள் இங்கே வெளியான நிலையில் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையும் இப்போது அண்மை காலமாக சில குழப்பங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது. எனவே வருகின்ற பதிமூன்றாம் தேதி பங்களாதேஷின் சிரேஷ்ட அணி இங்கே வரப்போகின்ற வேளையில் முதல் டெஸ்ட் போட்டி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முற்கூட்டியே வந்து பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளலாம். பாகிஸ்தான் அதற்கான முழுமையான ஏற்பாடை செய்து தரும் என்று பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அழைத்திருப்பது மிக முக்கியமான ஒன்று. இதேவேளை அடுத்து இந்தியா பங்களாதேஷை எதிர்பார்த்திருக்கின்றது செப்டம்பர் மாதத்தில் டெஸ்ட் போட்டிகளில் ஆடுவதற்கு. இரண்டு டெஸ்ட் போட்டிகளும் மூன்று டுவெண்டி டுவெண்டி போட்டிகளும். இந்த போட்டிகளில் ஆடுவதற்காக இந்தியா தன்னுடைய டெஸ்ட் குழாமை தெரிவு செய்யும் போது முகமது ஷமி குணமடைந்து விடுவார் என்று எதிர்பார்த்திருப்பதாக தெரிகிறது. ஷமியின் உபாதை குணமடைந்து அவர் ஆடுவதுதான் மிக முக்கியமானது. உலக கிண்ண போட்டிகளுக்கு பிறகு ஷமியின் சேவைகளை இந்தியாவினால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது போனது. எனவே இப்பொழுது முகமது ஷமியின் வருகையை இந்தியா அவலோடு எதிர்பார்த்திருக்கிறது. பும்ராவும் தயாரானால் இந்தியா ஒரு உறுதியான அணியாக இருக்க வேண்டும். தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று நான்காவது நாள் போட்டி நிச்சயமாக வெற்றி தோல்வியற்ற முடிவை தான் அடைய போகிறது. மழையின் குழப்பம் காரணமாக இப்பொழுது மேற்கிந்திய தீவுகளின் இன்னிங்ஸ் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கெமெம் ஹொஜ்ஜும் ஜோஷ்வாடா சில்வா ஆடுகளத்தில் இருக்கின்றார்கள். தென்னாப்பிரிக்கா பெற்றுக்கொண்ட முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு பதிலளித்த மேற்கிந்திய தீவுகள் நேற்று கேஷவ் மகாராஜின் சுழல் பந்துவீச்சிலே கஷ்டப்பட்டது. இதற்கு பிறகு ஓரளவு சமாளித்து முப்பத்தாறு ஓட்டங்களை ஜேசன் ஹோல்டர் என்று எடுத்துக் கொடுத்தார். இறுதியாக ஈடன் மாக்ரமின் பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். நேற்று வீழ்த்தப்பட்ட மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டவர் கேஷவ் மகாராஜ். இதில் அதிகப்படியான நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தவர் கே சி ஹாட்டி. அதுபோல மைக்கேல் லூயிஸ் முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். கிரைக் பிராத்வைட் அணியின் தலைவர் முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். இப்போது நூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்கள் ஆறு விக்கெட்டுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கேஷவ் மகாராஜ் அடுத்த விக்கெட்டை கைப்பற்றுகின்றார். ஜோஷ்வா டா சில்வா ஆட்டம் இழந்திருக்கின்றார். ஜோசியிடம் பிடி கொடுத்து மகாராஜ் இப்பொழுது நான்கு விக்கெட்டுகள் முப்பத்தி ரெண்டு ஓவர்கள் பந்து வீசி வெறும் ஐம்பத்தோரு ஓட்டங்களை கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி கலக்கிக் கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். எனவே தென்னாப்பிரிக்கா இங்கே இந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்றுக் கொண்டாலும் ஒரு இறுக்கமான அழுத்தமான ஒரு விடயம் ஒன்றை கொண்டு வரும் போல தெரிகிறது. இந்த ஹண்ட்ரட் போட்டிகள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க சமரி ஒரு போட்டியில் மட்டும் தன்னுடைய ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணிக்காக முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார். மற்றபடி சராசரியான ஓட்டப்பிரதிகளை எடுத்துக் கொடுக்கிறார். ஆனால் கனடாவில் இடம்பெற்று வருகின்ற குளோபல் டி டுவெண்டி போட்டியின் குவாலிஃபயர் இரண்டு போட்டி இந்த நாளில் இடம்பெற்ற வேளையில் டொரண்டோ அணி ஐந்து விக்கெட்டுகளால் பிராம்டன் வுல்வ்ஸை வீழ்த்தியது. ஸ்கோர் விவரம்: பிராம்டன் வுல்வ்ஸ் முதலில் துடுப்படுத்தாடியது. ஐம்பத்தொரு ஓட்டங்களை எடுத்த நிக் ஹாப்சன், டேவிட் வார்னர் அந்த அணியின் தலைவர், அவர் பதிமூன்று ஓட்டங்களை எடுத்தார். நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ரொமாரியோ ஷெப்பர்ட். அதுபோல ஜட்டிண்டர் பால் மத்தாரு இரண்டு விக்கெட்டுகள். பதினெட்டு ஆடிய டொரண்டோ நேஷனல்ஸ் அணியின் தலைவர் கொலின் மான்ரோ இருபது பந்துகளில் முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்துக் கொடுக்க அந்த அணி சார்பாக முகமது நவாஸ் ஆட்டம் இழக்காமல் இருபத்தி நான்கு, ரொமாரியோ ஷெப்பர்ட் ஐந்து பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் பத்து ஓட்டங்களை பெற்று பத்து பந்துகள் மீதம் இருக்க வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த வெற்றியின் மூலமாக இப்பொழுது இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புடைய அணிகளில் ஒன்றாக மாறி இருக்கிறது இந்த நாளில் வெற்றி பெற்றுக் கொண்ட டொரண்டோ நேஷனல்ஸ் அணி. இந்த குளோபல் சி டுவெண்ட்டி இல்லாவிட்டால் குளோபல் டி டுவெண்ட்டி போட்டிகளின் இறுதிப் போட்டியில் இப்போது சந்திக்க போகின்ற அணியாக ஒரு அணி தெரிவு செய்யப்பட்ட அணியாக இங்கே இருக்க மான்ட்ரியல் டைகர்ஸ் அணி. அந்த அணியோடு மோத போவது இரண்டாவது அணி எது என்பதுதான் இப்போது இந்த நாளில் வெற்றி பெற்ற அணியின் மூலமாக அடுத்த போட்டியில் சந்திக்க போகிற அணியாக இங்கே இருக்கும். இதிலே முக்கியமாக நேற்றைய நாளில் இடம்பெற்ற எலிமினேட்டர் போட்டி ஒன்று மழை காரணமாக குழம்பப்பட்டிருந்தது. அதுபோல இன்னும் ஒரு போட்டியும் மழை காரணமாக குழம்பப்பட்டிருந்தது. இப்போது மழை காரணமாக குழம்பலின் போது குளோபல் டி டுவெண்ட்டியில் வேறு விதமான வித்தியாசமான விதிமுறைகள் பயன்படுத்தப்படுவதாக இங்கே சொல்லப்படுகிறது. நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை இங்கே பார்த்துவிட்டு நான் இன்றைய நாளில் ஒலிம்பிக் போட்டிகள் பற்றிய முக்கியமான விடயங்களுக்கு போவோம்.
அண்ணா, ஒரு அணிக்கு அந்த நாட்டைச் சேர்ந்த பயிற்சியாளர் அனுமதிப்பது சிறந்தது. அப்படி தெரிவு செய்யும் போது அந்த அணி இன்னும் பலம் பெறும் என்று சொன்னால் அது எல்லா இடங்களிலும் பொருத்தமானதா தெரியவில்லை. குறிப்பாக சில இடங்களில் உள்ளூர் பயிற்சியாளர்களை சில அணிகள் விரும்புவதில்லை. காரணம், ஒரே மாதிரியான நுட்பங்கள் இருக்கும் போது வெளிநாடுகளுக்கு செல்லும் போது அது சிரமமாக இருக்கும். வெளிநாட்டு அணிகளை அளந்து பார்ப்பது கஷ்டமாக இருக்கும் என்று. எனவேதான் வெளிநாட்டு பயிற்சியாளர்கள் அந்த நுட்பங்களை விரும்புகிறார்கள். ரஜீவ் உதயகுமாரன் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த விடயத்தை இங்கே பார்த்து விட்டு போலாம். ரஜீவ் உதயகுமாரன் சொல்கிற விடயம், இந்த இங்கிலாந்து தொடர் முடிந்த பின்னர் டிடிஎஸும் இலங்கை ஒரு நாள் அணிக்குள் கொண்டு வர வேண்டிய குட் ஹெடேக் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு ஏற்படும் பாருங்கள், வரலாற்று வெற்றி எதிர்பார்க்கிறேன் என்று அவர் இப்போதே நம்பிக்கையாக சொல்கிறார். ஃபசீல் சொல்கிறார், நான் முதலாவது ஒரு நாள் போட்டியை பார்க்க வந்து உங்களை தேடினேன், சந்திப்பதற்கான மிஸ் ஆயிட், I think better luck next time என்று சொல்கிறார். நிச்சயமா சகோதரா சந்திக்கலாம். நான் வந்து சமாந்துறையை சேர்ந்தவர், நான் அப்படி சந்திக்க அரியவன் எல்லாம் கிடையாது. ஆனால் என்ன, அந்த போட்டிகள் இடம்பெறும் போது முக்கியமாக ஓவர்கள் துடுப்படுத்தாடுகின்ற பந்து வீசுகின்ற அந்த நேரங்களில் முழுவதுமாக நான் இப்போதும் மீடியா பாக்ஸுக்குள் இருப்பேன். மற்றபடி மற்ற நேரங்கள் தான் வெளியே வருவேன். அந்த நேரங்களில் நிறைய நண்பர்களை சந்தித்தேன். குறிஞ்சி ராசி இலங்கை ரசிகர்கள் என்ற வகையில் நாங்கள் அழுது கொண்டே கொண்டாடிய வெற்றி இது. நாங்கள் மோசமான அணி ஆதரவாளர்கள் என்ற பெயர் பெற்று உடைந்திருந்த தருணத்தில் எங்களுக்கு கிடைத்த வெற்றி, இதை எப்படி விடலாம் என்று சொன்ன நிச்சயம் அது கொண்டாடப்படக்கூடிய வெற்றி தான். வெற்றி பெறும்போது தாராளமாக கொண்டாடி தீருங்கள், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் தோல்வி வரும்போது சமாளித்து நாங்கள் முன்பு அப்படி இருந்தோம் தெரியுமா, அதெல்லாம் வேண்டாம். தோற்றால் அது தோற்றது என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளதான் மிக முக்கியமானது. அதாவது நல்ல ரசிகர்களுக்கு அழகு. அதுபோல தோற்கின்ற போதும் கூட மற்ற அணிகளை வசைபாடி இதெல்லாம் கேவலமான வெற்றி, இதெல்லாம் கொண்டாடுவீர்கள், அடுத்த உலகக்கிண்ணம் உங்களுக்கு தான், அப்படியான அந்த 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 எள்ளி நகை அடைப்பது என்பதும், இல்லாவிட்டால் வெற்றி பெறுகின்ற வேளையில் அதிக மமதையோடு மற்ற அணிகளை ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சிப்பது போன்ற விடயங்கள், நாங்கள் இந்த அணிகளுக்கும் ரசிகர்கள் இல்லை என்ற அருகதையை இழந்து விடுவோம். அதுதான் மிக முக்கியமானது. எனவே பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியம். ஒரு விளையாட்டுக்காக நல்ல மதிப்புடைய ஒருவரது அன்பை இழப்பது, இல்லாவிட்டால் உங்களது நண்பர்களை இழப்பது, உங்களது பெயரை கெடுத்துக் கொள்வது, வெளியே இவர் இப்படித்தான் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துவார், இவர் இப்படித்தான் மோசமாக நடந்து கொள்வார் என்ற கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொள்வது ஆகிய விடயங்கள் உண்மையில் தேவையற்றவை. ஒரு விளையாட்டு, யாரோ ஒரு அணி ஒன்று ஆடுகிறது, இன்னும் ஒரு அணி எதிர்த்து ஆடுகிறது. அந்த போட்டி முடிந்த பிறகு நாங்கள் மீண்டும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வந்துவிட வேண்டும். அந்த போட்டியை பார்ப்பதன் மூலமாக இல்லாவிட்டால் அந்த போட்டியின் விமர்சனங்களை அள்ளி வீசுவதன் மூலமாக எங்களுக்கு வருமானம் எல்லாம் வந்துவிடப் போவதில்லை. அப்படியான நேரத்தில் நாங்கள் தேவையில்லாமல் பகைகளை தேடிக்கொள்கிறோம், கெட்ட பெயரை தேடிக்கொள்கிறோம் என்று வரும்போது உணர்ந்து கொள்வது மெச்சூரிட்டி, முதிர்ச்சிக்கு மிக முக்கியமான விடயம். அதுபோல இங்கே அண்ணா ஃபர்ஸ்ட் ஒன் டே ஓகே, அது ஃபசீல் சொன்னது. அதுபோல திலீபன் பிரதீக்ஷா, இங்கிலாந்து அணிக்கு சங்கா பயிற்சியாளர் என்ற செய்தி உண்மையா? வெள்ளை பந்து போட்டிகளுக்கு பயிற்சியாளர் இதுவரைக்கும் அவ்வாறு அறிவிக்கப்படவில்லை. அவ்வாறு இருந்தாலும் இலங்கை அணி இம்முறை செல்லும் போது இலங்கை அணிக்கு நிச்சயமாக உளவியல் ரீதியில் சங்கா நிச்சயமாக பல விடயங்களை சொல்லிக் கொடுப்பார். அண்மையில் இந்திய அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரின் போது அவர் குறிப்பிட்டதை போல. ஆனால் வெள்ளை பந்து போட்டிகளுக்கு தான் அவர் பயிற்சியாளராக இருப்பார். டெஸ்ட் போட்டிகளில் அவர் சம்மந்தப்பட மாட்டார். ஆஹ் சஹான் சியாத் அண்ணா, நான் சொன்னது நாட்டுப்பற்றோடு கொடுக்கும் பயிற்சிக்கும் பணத்துக்காக கொடுக்கும் பயிற்சிக்கும் வித்தியாசம் தானே. பணத்துக்காக இல்லை சகோதரர், பணத்துக்காகன்னு சொல்ல முடியாது. அது பணத்துக்காக என்பதை விட அவர்களது நற்பெயர். உதாரணமாக ஒரு அணிக்கு அவர்கள் பயிற்றுவிப்பாளராக வந்து, உதாரணமாக பாகிஸ்தான் அணிக்கு ஜெஃப் லோசன் பயிற்றுவிப்பாளராக இருந்தார். அதுபோல பாகிஸ்தான் அணிக்கு அண்மை காலம் வரை பயிற்றுவிப்பாளராக இருந்தார் இலங்கையில் சேர்ந்த மிக்கி ஆத்தர். அவர்கள் மிகச் சிறப்பாக பயிற்றுவித்தால் அவர்களது பெயர் மற்றவர்கள் தேடி வரும் அளவுக்கு அவர்களது டிமாண்ட் இருக்கும். மோசமாக பயிற்றுவிப்பால் யாரும் தேடி வர மாட்டார்கள். எனவே பணத்துக்கான பயிற்றுவிப்பு என்பதை விட அவர்களது நல்ல பெயர், தங்களது இமேஜை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்ய போன்ற கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கும். அதிலே பணத்தை மட்டும் நாங்கள் சம்பந்தப்படுத்தி பார்ப்பது உண்மையில் தவறானது, எங்களது அறியாமை உடையது என்றுதான் நான் நம்புகிறேன். ஒலிம்பிக் போட்டிகளுக்கு செல்வோம். ஒலிம்பிக் போட்டிகளின் இறுதி நாள் இன்றைய நாள். நாளைய தினம் இறுதி நாள் நிகழ்வு இடம்பெறப் போகிறது. போட்டிகள் நடக்கின்ற இறுதி நாளை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் மக்கள் சீன குடியரசு முப்பத்தெட்டு தங்கம், இருபத்தி ஏழு வெள்ளி, இருபத்தி நான்கு வெண்கல பதக்கம் என்ற எண்பத்தி ஒன்பது பதக்கங்களோடு முதலாம் இடத்தில் இருக்கிறது. அமெரிக்கா நூத்தி இருபத்தொரு மொத்த பதக்கங்களை வென்றாலும் முப்பத்தி ஏழு தங்கம், ஒரு தங்கம் மட்டும் அவர்களுக்கு கிடைத்தால் சீனாவை முந்தி முதலாம் இடத்தில் வருவார்கள் பட்டியல். இதுதான் சீனாவின் ஆதிக்கம் என்று சொல்வது. அமெரிக்கா முப்பத்தி ஏழு தங்கம், நாற்பத்தி ரெண்டு வெள்ளி, நாற்பத்தி ரெண்டு வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக நூற்றி இருபத்தி ஒன்று. ஆஸ்திரேலியா மூன்றாம் இடத்தில் பதினெட்டு தங்கம், பதினெட்டு வெள்ளி, பதினான்கு வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக ஐம்பது பதக்கங்கள். ஜப்பான் நான்காம் இடத்தில் பதினெட்டு தங்கம், பன்னிரண்டு வெள்ளி, பதிமூன்று வெண்கலம், நாற்பத்தி மூன்று பதக்கங்கள். இன்று ஜப்பானை சேர்ந்த ஒரு வீராங்கனை முதல் தடவையாக ஈட்டி எறிதலில், பெண்கள் ஈட்டி எறிதல் பிரிவில் ஜப்பானுக்கு முதலாவது தங்கத்தை அவர்களது வரலாற்றில் இதுவரை பெற்றுக்கொள்ளாத ஒரு தங்கத்தை பெற்றுக் கொடுத்தார். அதுபோல ஆஸ்திரேலியாவின் வீராங்கனை ஒருவர் இன்றைய நாளில் ஆஸ்திரேலியாவுக்கு ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப் போட்டிகளில் முதலாவது பதக்கத்தை, வெள்ளி பதக்கத்தை பெற்றுக் கொடுத்தார். ஹல் என்று சொல்லப்படுகின்ற வீராங்கனை. அவரது மிகச்சிறப்பான ஓட்டப்பரதி இங்கே முக்கியமானது. கெனியாவை சேர்ந்த ஃபெய்த் கிப்யகோன் தான் இன்று தங்க பதக்கத்தை வென்றெடுத்தார். அவர் ஒரு தனியான வரலாற்று சாதனை. ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவிலே மூன்று ஒலிம்பிக் போட்டிகளில் தொடர்ச்சியான தங்க பதக்கங்களை வென்றெடுத்திருக்கின்றார். மூன்று விதமான ஒலிம்பிக் போட்டிகள், அதாவது இரண்டாயிரத்து பதினாறு, இரண்டாயிரத்து இருபது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்று மூன்று வருடங்கள் தங்க பதக்கங்களை வென்றெடுத்திருக்கின்றார். வாழ்த்துக்கள். மூன்றாம் இடத்தை பிரித்தானியாவை சேர்ந்த பெல் பெற்றுக் கொண்டார். எனவே இது இந்த நாளில் ரசிக்கக்கூடிய ஒரு போட்டியாக ஒன்றாக இங்கே அமைந்திருந்தது. அதுபோல இன்னும் ஒரு போட்டியை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தால் அடுத்து ஐந்தாம் இடத்தில் போட்டிகளை நடத்துகிற பிரான்ஸ் இருக்கிறது. பதினைந்து தங்கம், இருபத்தி மூன்று வெள்ளி, இருபத்தி ரெண்டு வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக அறுபது பதக்கங்கள். பிரித்தானியா ஆறாம் இடத்தில் இருக்கிறது, பதினான்கு தங்க பதக்கங்கள். தென்கொரியா பதிமூன்று தங்க பதக்கங்கள், நெதர்லாந்து பதிமூன்று, ஜெர்மனி பனிரெண்டு, பத்தாம் இடத்தில் இத்தாலி இருக்கிறது பதினோரு தங்கம். தொடர்ந்து கனடா ஒன்பது, நியூசிலாந்து ஒன்பது. நியூசிலாந்தின் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவர்களது முதல் தடவையாக உயரம் பாய்தல் போட்டியில் அவர்களுக்கான பதக்கம் ஒன்று இன்றைய நாளில் கிடைத்தது என்பது முக்கியமானது. அதில் இன்றைய நாளில் கெரி என்று அழைக்கப்படுகின்ற வீரர் அமெரிக்காவைச் சேர்ந்த வீரரோடு கடுமையான போட்டியிட்டு இறுதியாக தங்க பதக்கத்தை சுவீகரித்துக் கொண்டார். உஸ்பெகிஸ்தான் ஆறு தங்கம், ஹங்கேரி ஐந்து தங்கம், ஸ்பெயின் ஐந்து என்று சொல்லி முதல் பதினைந்து இடங்களை பெற்றுக் கொண்ட அணிகளாக இங்கே இருக்கின்றன. இதிலே முக்கியமாக இந்த நாளை பொறுத்தவரையில் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருந்தது மிகச் சிறப்பான முறையில். இப்போது இன்னும் ஒரு சில போட்டிகள் மட்டுமே இருக்கின்றன. இன்னும் ஒரு சில போட்டிகள் இங்கே இருப்பது முக்கியமானது. இந்த நாளை பொறுத்தவரையில் மெய்வருண போட்டிகளில் ஆடவர் நான்கு தர நானூறு மீட்டர் ஓட்ட போட்டியிலும் அமெரிக்காவுக்கு தங்கம், பெண்கள் பிரிவிலும் அமெரிக்காவுக்கு தங்கம். ஆனால் ஆடவர் போட்டியிலே மிக நெருக்கமான முடிவு வந்து பொட்ஸ்வானா ஒரு மைக்ரோ செகண்ட் கணக்கில் இந்த நாளில் அமெரிக்காவிடம் தங்க பதக்கத்தை இழந்தது. பொட்ஸ்வானா விடாமல் போட்டி ஒன்றை கொடுத்தது. பிரித்தானியா மூன்றாம் இடத்தை பெற்றுக் கொண்டது. ஆனால் பெண்கள் பிரிவை பொறுத்தவரையில் வாய்ப்பே இல்லை. நாற்பத்தி ஏழு மீட்டர் இடைவெளியில் அமெரிக்க மகளிர் இந்த நாளில் தங்கத்தை வென்றெடுத்திருந்தார்கள். இரண்டாம் இடம் தான் நெதர்லாந்துக்கு கிடைத்திருந்தது. அதுபோல இன்றைய நாளில் தைக்வந்தோ மற்றும் இதர முக்கியமான போட்டிகள் இடம்பெற்றிருந்தன. கூடை பந்தாட்ட போட்டிகளை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான தங்கப்பதக்க போட்டி இடம்பெற்றிருந்தது. இதில் அமெரிக்கா நாற்பத்தாறுக்கு முப்பத்தாறு என்று பிரான்சை வீழ்த்தி இன்றைய நாள் பாஸ்கெட் பால் தங்கப்பதக்கத்தை வென்றெடுத்திருந்தது.
குத்துச்சண்டை போட்டியை பொறுத்தவரையில் தைப்பேக்கு, சைனீஸ் தைப்பேக்கு தங்கம் கிடைத்தது. போலந்து வெள்ளி பதக்கத்தை வென்றெடுத்திருந்தது. மற்றொரு குத்துச்சண்டை போட்டி ஆடவருக்கான ஐம்பத்தி ஏழு கிலோகிராம் போட்டியில் உஸ்பெகிஸ்தான் தனக்கான தங்கத்தை சுவீகரித்துக் கொண்டது. பீச் வாலிபால் போட்டியில் ஆடவர் போட்டிகளை பொறுத்தவரையில் ஸ்வீடன் இந்த நாளில் ஜெர்மனி அணியை சந்திக்க போறது. அந்த போட்டிகள் இன்னும் எஞ்சி இருக்கின்றன. எனவே ஒரு சில பதக்கங்கள் இன்னும் இருக்கின்றன. அதுபோல குத்துச்சண்டை போட்டிகளில் ஆடவருக்கான தொன்னூற்றி இரண்டு கிலோமீட்டர் போட்டியும் மன்னிக்கவும் தொன்னூற்றி இரண்டு கிலோகிராம் போட்டியும் இங்கே இடம்பெற போகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு வெள்ளி பதக்கம் மற்றும் ஆறு வெண்கல பதக்கங்களோடு இந்தியா எழுபதாம் இடத்தை பிடித்திருக்கிறது. பதக்கங்களை வென்ற இந்தியாவை ஏழாம் இடத்தில் என்று சொன்னால் இலங்கை எங்கே இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இலங்கையின் நிலை படுமோசமாக இங்கே மாறியிருப்பது முக்கியமானது. எனவே மிகச் சிறப்பான முறையில் இந்த ஒலிம்பிக் போட்டிகளை பொறுத்தவரையில் பல்வேறு நாடுகளும் தங்களுடைய வெற்றி பதக்கங்களை வென்றெடுத்து இப்போது திரும்புகின்றன என்பது ஒரு பக்கம் இருக்க, இந்த பதக்கப்பட்டியலை பொறுத்தவரையில் சீனாவின் ஆதிக்கம் மிக முக்கியமானதாக இங்கே இருக்கு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை பொறுத்தவரையில் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த ஒலிம்பிக் போட்டிகளின் பதக்கப்பட்டியல் விடயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அது தாமதித்து இடம்பெற்றது. ஜப்பானில் உண்மையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்று வேண்டியது கோவிட் காரணமாக தாமதித்து இது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அடுத்த வருடம் ஜூலை இருபத்தி மூன்று முதல் ஆகஸ்ட் எட்டு வரை இடம்பெற்றிருந்தது. அமெரிக்கா அதிலே அதிகமான தங்கங்களை வென்றெடுத்து சீனாவை முந்தியிருந்தது. அதில் ஒரு தங்க பதக்கம் தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் வித்தியாசம். அமெரிக்கா முப்பத்தொன்பது தங்கம், நாற்பத்தொரு வெள்ளி, முப்பத்தி மூன்று வெண்கலம் என்று மொத்தமாக நூற்று பதிமூன்று பதக்கங்கள். சீனா முப்பத்தி எட்டு தங்கம், முப்பத்தி ரெண்டு வெள்ளி, பத்தொன்பது வெண்கலம் வந்து இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்டது. ஆனால் மூன்றாம் இடம் அப்போது போட்டிகளை நடத்திய ஜப்பானை கிடைத்தது. இருபத்தி ஏழு தங்கம், பதினான்கு வெள்ளி, பதினேழு வெண்கல பதக்கங்கள் இருந்து மொத்தமாக ஐம்பத்தி எட்டு பதக்கங்கள். நான்காம் இடத்தை பிரித்தானியா பிடித்துக் கொண்டது. இருபத்தி ரெண்டு தங்கம், இருபது வெள்ளி, இருபத்தி ரெண்டு வெண்கலம். சில நாடுகள் குறிப்பாக ஆஸ்திரேலியா மற்றும் இதர முக்கியமான நாடுகள் சில தங்களது வீர வீராங்கனைகளை பெரிய அளவில் அனுப்பவில்லை. கோவிட் தொற்று முற்று முழுதாக முடிவடைந்திருக்காத நிலையில் தங்களுக்கு அந்த வீர வீராங்கனைகள் அனுப்புவது சில வழிகளில் ஆபத்தானதாக இருக்கும் என்று கருதியிருந்தார். இறுதியாக விடைபெறும் போது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இலங்கையிலே இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட மேஜர் கழக கிரிக்கெட் தொடர் அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கிறது என்பது முக்கியமானது. பிரிவு ஏயிலே Moors, Tamil Union, Police, Ace Capital, B R C, Chilomarians, Negombo, Kurunegala போன்ற அணிகள், அதுபோல என்சிசி அணி. பிரிவு பியிலே Ragama S S C, Nugegoda C C C, Colts அணி, கண்டி சுங்காணி, ப்ளூம்ஃபீல்ட் அணி, பாணந்துறை அணி, பதுரலி அணிகள் மோதிக்கொள்ளும் போன்ற விவரங்களை உங்களுக்கு தருவேன். இதை அவதானிக்க வேண்டும் நீங்கள். காரணம், பல இலங்கையின் இளம் தமிழ் வீரர்களும் இந்த போட்டிகளில் பங்கு பெற்றுவார்கள். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான விடயங்கள். தாமதமாக இருந்தாலும் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாளைய தினமும் பல முக்கியமான விடயங்களோடு உங்களுக்காக ஒரு காணொலி காத்திருக்கிறது. சந்திப்போம்.